Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஃபோர் வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் ஃபைவ் பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஃபோரில் இந்த ரெண்டு சைடு ஜாயின் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்படியே காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். போட்டுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அம்மா பார்ட் ஃபைவ் போடுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஐ செக்கப்புக்கு போயிருந்ததுனால கொஞ்சம் ரெண்டு நாள் லேட்டாச்சு. இப்போ கால் போட்டுக்கலாம். ஆஞ்சநேயரோட இந்த ரெண்டு சைடும் ஜாயின் பண்ண சொன்னேன் இல்லைங்களா? நடுவில் ஒரு ஒரு பூ வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சைடும் காட்டன் வச்சுக்கிங்கன்னு சொன்னேன். இப்போ இந்த இந்த சைடில் இருக்கிற இந்த பத்து பூ, இந்த ரெண்டு சைடும் பத்து பத்து பூ வரும் நடுவில் ஜாயின் பண்ணது இல்லாமல். இந்த பத்து பூலேயும் ரெண்டு சைடு கால் போடணும். ஏழு அடி ஒயர் எடுத்து நான் ஒரு சைடு கால் போட்டு வச்சுருக்கேன், இன்னொரு சைடும் அந்த போட்டுட்ருக்கேன். ஏழு பூ க்ரீன் கலரில் போட்டுட்டு எட்டாவது பூ போடும்போது ஒரு மணி எல்லோ கலர் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒன்பதாவது லைன் போடும்போது ஃபுல்லும் வந்து எல்லோவே வைக்கணும். இதே போல் இந்த சைடு போடணும். இந்த ரெண்டு சைடும் போட்டுட்டு வாங்க. இந்த ரெண்டு சைடும் ஏழு அடி ஏழு அடி ஒயர் எடுத்துட்டு இந்த மாதிரி ஏழு பூ வந்து க்ரீன் கலரில் போடணும். எட்டாவது பூ போடும்போது ஒரு மணி எல்லோ வைக்கணும். ஒன்பதாவது லைன் போடும்போது ஃபுல்லும் எல்லோ கலரே வைக்கணும். இது வரைக்கும் இந்த ரெண்டு சைடும் கால் போட்டுட்டு வாங்க. அப்படியே அதுலேயும் உள்ளே காட்டன் வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து கை போடணும். கை வந்து மூணு பூ ரெண்டு லைன் போடுங்க. அப்புறம் கால் வந்து ஈஸியாக போட்டுடுவீங்க. கை வந்து நம்ம இங்கே பத்து பூவில் போட்ட மாதிரி இந்த ஆறு பூவில் போடணும். இந்த ஆறு பூலேயும் நாலு மணி பூ தான் போடணும். இப்படி இந்த சைடு போடணும். இப்படி போட்டுட்டு இப்படி கீழே வந்துட்டு மறுபடியும் இப்படி திருப்பிட்டு வரணும்.
இன்னொரு முறை புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். இந்த கால் ஈஸியாக போட்டுருவீங்க. இங்கே பத்து பூ பத்து பூ வரும். அதில் அப்படியே ஏழு அடி ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணி அப்படியே லைனாக போட்டுகிட்டே வரணும். க்ரீன் கலர்லேயே ஏழு பூ போடணும். எட்டாவது பூக்கு எல்லோ ஒரு ஒரு மணி வைக்கணும். ஒன்பதாவது பூக்கு எல்லோவே வைக்கணும். இது ஈஸியாக புரியும். இந்த கையில் தான் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இன்னொரு முறை சொல்லிடுறேன் கிளியராக. மூணு பூ ரெண்டு லைன் போடுங்க. அதுக்கப்புறம் இப்படி ஆறு லைன் போடணும். இந்த சைடு கீழே இந்த ஆறு பூவில் ரெண்டு பூவில் கலர் மாற்றணும். இந்த ரெண்டு பூ போட்டு முடிச்சுட்டு மூணாவது பூவுக்கு ஒரு எல்லோ ஒரு ரெட்டு வைக்கணும். அதுக்கடுத்த பூவுக்கு ஒரு எல்லோ ஒரு க்ரீன் வைக்கணும். அதாவது இதில் ஒரு எல்லோ வைக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து நாலு பூ போடணும். க்ரீன் கலர்லேயே நாலு பூ போடணும். நாலு பூ இந்த சைடும் இப்படி ரெண்டு பூவும் வரும். அதுக்கடுத்து இங்கே ரெண்டு பூ க்ரீன் கலர் போடணும். அதுக்கடுத்தது இங்கே கலர் மாற்றின மாதிரியே இங்கே கலர் மாற்றணும். ஒரு எல்லோ ஒரு ரெட்டு வைக்கணும். அப்புறம் ஒரு எல்லோ ஒரு க்ரீன் வைக்கணும். அப்புறம் க்ரீன் கலர்லேயே ஒரு பூ போடணும். இதே போல் தான் இந்த சைடு போடணும். போட்டுட்டு வாங்க. போடும்போதே கொஞ்சம் உள்ளே காட்டன் வச்சுக்கிங்க. வேணுன்றவங்க வச்சுக்கிங்க, வேணான்றவங்க அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த வால் போடுறதும் சொல்லிடுறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா தனியாக நேரம் இருக்கும் போது போட்டுட்டு வாங்க. அதையும் நம்ம வச்சு ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். தலை மட்டும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். தலை போடும்போது நான் வீடியோவில் காமிக்கிறேன், அது எப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் ஈஸி தான், போட்டுட்டு வாங்க. இந்த வாலுக்கு வந்து நீங்கள் ஆஞ்சநேயரோட வால் போட முப்பத்தி நாலு பூ, அதாவது முப்பத்தி நாலு பூ மூணு சைடு போட்டுட்டு நாலாவது சைடு ஜாயின் பண்ணும்போது ஒரு ஒரு மணி வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். முப்பத்தி நாலு பூ போட்டுட்டு வாங்க. அது போட்டு தனியாக வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வாலோட கடைசி பகுதி போட்டுக்கலாம். முப்பத்தி நாலு பூ நீங்கள் லென்த்தாக போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வச்சு வளைச்சிக்கலாம் ஜாயின் பண்ணும்போது. அது எப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க.
புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் பாதம் வச்சுக்கலாம். இந்த கை இந்த கை ஜாயின் பண்ணிக்கலாம், வால் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வாலோட இந்த கடைசி பகுதி இதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தலைப்பகுதி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மாலை போடணும், இந்த தண்டாயுதம் போடணும். அதுக்கப்புறம் மாலை போட்டுட்டு கடைசியாக தண்டாயுதம் போட்டுக்கலாம். இந்த மாலை கூட ஃப்ரீயாக இருக்கிறவங்க இதையும் போட்டுக்குங்க. ஒரு சைடாக இதையும் போட்டுட்டு வாங்க. நாலு மணி பூவே தான் அஞ்சு பூ போடணும். அஞ்சு பூ போடணும். இந்த மாதிரி கலர் கலராக போடணும். உங்கள்கிட்ட இந்த கலர் எல்லாமே இருக்கும். கொரியரில் மாலைக்கு எல்லா கலருமே கொடுத்துருக்கேன். ஒரு வெள்ளை, ஒரு க்ரீன், ஒரு வெள்ளை, ஒரு ரெட், ஒரு வெள்ளை வச்சுட்டு, அதாவது ரெண்டு ரெண்டு பூ ரெண்டு ரெண்டு பூ கலர் வச்சுக்கிங்க. இந்த வயலட் கலர், இந்த டார்க் க்ரீனும் இருக்குது, ரெட்டு இருக்குது, பிங்க் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை இதே போல் வச்சு இந்த மாதிரி மாலை போட்டுக்குங்க. இதுதான் கொஞ்சம் டைம் ஆகும். இந்த வாலுக்கு நாலு மணியில் போட போகிறோம், இது அஞ்சு மணியில் போடுறோம். இதே போல் ஆஞ்சநேயருக்கு வேணுன்ற லென்த்து போட்டுட்டு வாங்க. நான் இருபத்தஞ்சி பூ போட்டிருக்கேன். அதாவது ஒயிட்டு, க்ரீன், ஒயிட், ரெட் இந்த மாதிரி இந்த மாதிரி மொத்தம் இருபத்தஞ்சி பூ போட்டிருக்கேன். நடுவில் கலர் மாற்றி மாற்றி போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் வச்சுக்கிங்க. நாலு பூ போட்டுட்டு நீங்கள் இப்படியே கூட போட்டுட்டு வரலாம். இப்படியே அஞ்சு அஞ்சு பூவை லைனாக போட்டுகிட்டே வரலாம். அந்த மாதிரியே போட்டுட்டு கலர் மாற்றிட்டே வாங்க. கடைசியாக நம்ம இந்த தண்டாயுதம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இன்னொன்றும் சொல்லிடுறேன், இந்த காலுக்கும் காட்டன் வைக்கணும், இந்த ரெண்டு சைடும். அதே போல் இந்த கையிலையும் வேணுன்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் காட்டனும் உள்ளே வச்சுக்கிங்க. இல்லை அப்படியே விட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வச்சுக்கிங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.